जीवन्मुक्तिप्रदं देवं क्षमापूर्णं जगद्गुरुं
நித்யானந்தேஸ்வரசமாரம்பாம் நித்யானந்தேஸ்வரி மத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். பல்வேறு காரணங்களுக்காக பல்வேறு இடங்களிலிருந்தும் இங்கு ஒன்று கூடியிருக்கும் அன்பர்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை இப்போ துவங்க போகிறோம். ஆனால் உண்மையில் நாம் பேச ஆரம்பிக்கும் பொழுது கிளாஸ் ஆரம்பிக்கல, நீங்கள் கேட்க ஆரம்பிக்கும் பொழுது தான் நிகழ்ச்சி ஆரம்பிக்குது. அதனால் நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாமா வேண்டாமா, நிகழ்ச்சி எப்போ ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறது என்னுடைய கையில் இல்லை, உங்கள் கையில் தான் இருக்குது. நாம் பேச ஆரம்பிக்கும் பொழுது நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறது இல்லை, நீங்கள் கேட்க ஆரம்பிக்கும் பொழுது தான் நிகழ்ச்சி ஆரம்பிக்குது. வாழ்க்கையில் எந்த மாற்றமுமே கேட்க துவங்கும் பொழுதுதான் ஆரம்பிக்கின்றது. கிராமங்கள்ல பார்த்தீங்கன்னா சுவற்றோட மூலையில குளவி கூடு கட்டி இருக்கும். ஒரு பெரிய கொடுமை, நகரங்கள்ல இந்த இயற்கை விஷயங்கள் எதையுமே பார்க்கவே பார்க்காத ஒரு ஜெனரேஷன் உருவாயிடுச்சு. இந்த குளவி கூடு பார்த்தீங்கன்னா, அந்த குளவி புழுக்களை கொண்டு வந்து அந்த கூட்டுக்குள்ள வச்சு அந்த மண்ணை மூடிவிட்டு அந்த கூட்டினுடைய வாயிலில் உட்காந்து சப்தம் போட்டே அந்த புழுவை குளவியா மாத்திரும். எத்தனை பேர் அதை பார்த்துருக்கீங்க? பிரமர கீட்டம்னு சொல்லுவோம் சம்ஸ்கிருதத்துல, பிரமர கீட நியாயம்னு சொல்லுவோம். சப்தத்தாலேயே அந்த புழுவோட டிஎன்ஏவை மாத்தி குளவியாக மாற்றிவிடும்.
இந்த 4 நாளும் உண்மையில் அதை தான் இங்க நடக்க போகுது. சப்தத்தினாலேயே, வார்த்தைகளினாலேயே உங்களுடைய உடல், மனம் இது இரண்டையும் மாற்றியமைக்க முடியும் அப்படிங்கிறது தான் அனுபவமாக அளிக்கப் போகின்றேன். ஆழ்ந்து புரிஞ்சுக்குங்க. இந்த நிகழ்வு நடந்தாகணும்னா கேட்டல் நடந்தாகணும். இந்த கேட்கிறது நம்ம வாழ்க்கையில இழந்துட்ட மிகப்பெரிய ஒரு குணம் கேட்டல். நம்முடைய மனம் எப்படி இயங்குது அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன அறிமுகம், ஆழ்ந்து கேளுங்க. ஒரு வார்த்தை உங்க காதுல வந்து விழுது, அல்லது ஒரு பொருளை நீங்க கண்ணால பாக்குறீங்க, இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுடைய உணர்வுக்குள்ள போகுது. ஒரு வினாடி அந்த கேட்டல் நடக்குது, இன்னொரு வினாடி அதை புரிந்து கொள்ளுதல் நடக்குது. இந்த ரெண்டும் தான் நடக்கும் உள்ள. வார்த்தை உள்ள வர்றது ஒரு வினாடி, அதை புரிந்து கொள்வது இன்னொரு வினாடி. இந்த கம்ப்யூட்டர்ல பைனரி கோட்னு சொல்லுவோம், 01 01 01 01. ஆழ்ந்து கேளுங்க. இந்த கம்ப்யூட்டர் பைனரி கோட்னு சொல்லுவோம், 01 01 01. நம்ம உணர்வும் பார்த்தீங்கன்னா அந்த 01 01 தான் இயங்கிட்டு இருக்கும். கேட்கறது, அதை புரிஞ்சுக்கிறது, கேட்கறது, அதை புரிஞ்சுக்கிறது. இந்த 01 01 இயங்கிக்கிட்டு இருந்தா பிரச்சனையே இல்லை. நாம் ஒரு குழந்தையா பிறக்கும் பொழுது இந்த 01 மட்டும்தான் இருக்கும். வெளியிலிருந்து ஒரு செய்தி வந்தா கேட்போம், அதை இன்டர்னலைஸ் பண்ணிப்போம், புரிஞ்சுப்போம். இந்த 01 பைனரியாவே இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த 01க்கு நடுவுல சில நேரத்துல சில இன்கம்ப்ளீஷன்ஸ் உள்ள வந்துரும். இந்த உதாரணத்தை ஆழமா புரிஞ்சுக்கோங்க. 0 1 0 1 0 1. இந்த 0ங்கிறது கேட்கிற நேரம். நான் சொல்ற வார்த்தை உங்க காதுல விழுது இல்லையா, அது அந்த 0. அதை நீங்க பொருளை புரிந்து கொள்ளுகிற அந்த நேரம் இந்த 1. இந்த 0 1 0 1 0 1 இப்படித்தான் கேட்டலும் புரிந்து கொள்ளுதலும் நம்ம மனசுக்குள்ள நடக்குது. பார்த்தலும் புரிந்து கொள்ளுதல் இதே தான்.
தொடுதல், புரிந்து கொள்ளுதல் எல்லாமே, எல்லாத்துக்குமே இதே தான் சூத்திரம், அடிப்படை சூத்திரம் இதுதான். இந்த கேட்டல் புரிந்து கொள்ளல், இந்த வினாடி கேட்கின்ற வினாடி, இந்த வினாடி புரிந்து கொள்ளும் வினாடி, இந்த 0 வினாடி கேட்கிற வினாடி, 1ங்கிற வினாடி புரிந்து கொள்கிற வினாடி. சிறிய குழந்தையா இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையை நாம துவங்கும் பொழுது இந்த மாதிரி தான் கேட்டலும் புரிதலும் கேட்டலும் புரிதலும்னு நடந்துகிட்டே போகுது. ஆனா ஏதோ ஒரு சூழலில் நம்முடைய வாழ்க்கையில இந்த கேட்டல் புரிதல்ங்கிற இனிமையான ஃப்ளோ உடைஞ்சி இன்கம்ப்ளீஷன்ஸ், பயம் அல்லது ஆங்ஸைட்டி, பரிதவிப்பு, இந்த உணர்வு உள்ள நுழைய ஆரம்பிக்கும். யூஸ்வலா 7 வயசுக்குள்ள அந்த பரிதவிப்பு எப்பவாவது நம்முடைய வாழ்க்கையோட பாகமா மாற ஆரம்பிக்கும். 7 வயசுக்குள்ள அது நடந்துரும். நல்லா ஆழ்ந்து புரிஞ்சுக்குங்க. அந்த பரிதவிப்பு நம்முடைய சிந்தனையில, பயம் நம்முடைய சிந்தனையோட பாகமா மாற ஆரம்பிச்ச உடனேயே இந்த 0 1க்கு நடுவுல கன்ஃபியூஷன் ஆட் ஆயிடுது. 0 1 confusion confusion confusion, then 1 confusion confusion 0. இதுதான் வைரஸ். நல்லா எத்தனை பேருக்கு இந்த ஒரு விஷயம் புரியுது? நல்லா கேட்டுட்டு கை தூக்குங்க. நல்லா முதல்ல கேள்வியை கேளுங்க. நான் சொல்ற கேள்வியை கேளுங்க. உங்களுடைய சிந்தனை ஓட்டம் அதோட இரண்டரை உங்களுடைய பயமும் ஆங்ஸைட்டியும் பரிதவிப்பும் கலந்தே தான் ஓடுதுன்னு எத்தனை பேரால கண்டுபிடிக்க முடியுது? உங்களுடைய நார்மல் சிந்தனை ஓட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வித பயமும் பரிதவிப்பும் அதோட பாகமாவே இருக்கும். அதுதான் இந்த கரப்ஷன் ஜோன். 7 வயசுக்குள்ள இந்த பயம் பரிதவிப்பு அப்படிங்கிற இன்கம்ப்ளீஷன் ஏதாவது ஒரு காரணத்தினால நம்முடைய எண்ண ஓட்டத்தின் பாகமா மாற ஆரம்பிச்ச உடனேயே இந்த லிசனிங், கேட்கறது குறைஞ்சிரும், கேட்கறது குறைஞ்சிரும். அதனாலதான் சாமி திரும்ப திரும்ப என்னுடைய பக்தர்களுக்கு சொல்லுவேன், 7 வயசு வரைக்கும் தயவு செஞ்சு குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க. நாம இப்ப என்ன பண்றோம், 5 வயசுல 4 வயசுக்குலாம் குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடுறோம். ஏன்னா நம்மளால மெயின்டைன் பண்ண முடியல, மேனேஜ் பண்ண முடியல. 7 வயசுக்குள்ள ஆங்ஸைட்டி, ஆங்ஸைட்டி tamil வார்த்தை, பல வார்த்தைகள் யூஸ் பண்ண முடியும். ஒரு விதமான காரணமில்லாத பயத்தை எதிர்பார்க்கின்ற உணர்வு, என்னாகுமோ என்னாகுமோ என்னாகுமோன்னு. டூ வீலரை ஸ்டார்ட் பண்ணும் பொழுதே ஆக்சிடென்ட் ஆயிருமோன்னு ஒரு வினாடி வந்துடும். காரில் ஏறும் பொழுதே ஒழுங்கா இறங்குவோமோன்னு ஒரு வினாடி. காலையில் எந்திரிக்கும் போதே இன்னைக்கு நாள் நல்லா போகுமா போகாதா ஒரு வினாடி. அந்த ஆங்ஸைட்டி நம்முடைய திங்கிங்கோட எண்ண ஓட்டத்தின் பாகமா மாறின உடனேயே நம்முடைய உடல் மனம் இரண்டினுடைய செயல்பாடும் மந்தமாயிரும். நல்ல ஆழமா புரிஞ்சுங்க. அந்த ஆங்ஸைட்டி, இன்கம்ப்ளீஷன், இன்கம்ப்ளீஷன்ற வார்த்தை சரியான வார்த்தை. அதாவது ஒரு ஏதோ ஒரு குறைத்தன்மை, ஏதோ சரியில்லை, எல்லாமே இருக்கும், பணம் இருக்கும், தேவையான அளவுக்கு சொத்து இருக்கும், சுகம் இருக்கும், வீடு இருக்கும், கார் இருக்கும், பங்களா இருக்கும், பதவிகள் இருக்கும், அத்தனையும் இருந்தா ஏதோ ஒண்ணு இல்லாத ஒரு குறைத்தன்மை, இன்கம்ப்ளீஷன். இந்த இன்கம்ப்ளீஷன் நம்முடைய சிந்தனையின் பாகமா மாறின பிறகு, நம்முடைய உணர்வின் பாகமா மாறின பிறகு கேட்கறத நிறுத்திடுறோம், உள்வாங்கிறத நிறுத்திடுறோம். ஆழமா புரிஞ்சுங்க. நம்முடைய வாழ்க்கையில 7 வயசுக்கு பிறகு கேட்கறதே இல்லை, அதுதான் உண்மை. நம்முடைய எல்லா கல்வியுமே 7 வயசோட முடிஞ்சு போயிருது. அதுக்கு பிறகு எல்லாமே அந்த 7 வயசுல நடந்ததையே ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கிறது தான். இப்ப நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா கேட்கறது, லிசனிங். அதாவது இந்த 01 அப்படிங்கிறதுல இருந்து 01 CC IC மாறி மாறி இப்போ உங்களுடைய மனம் எப்படி இந்த இன்கம்ப்ளீஷனை சார்ந்து இயங்க ஆரம்பிச்சிருச்சோ அந்த இன்கம்ப்ளீஷனை தவிர்த்துட்டு கேட்க ஆரம்பிக்கிறது. திரும்பவும் நீங்க ஒரு குழந்தை மாதிரி கேட்க ஆரம்பிச்சீங்கன்னா இந்த அனுபவங்கள், இந்த வார்த்தைகள், இந்த உண்மைகள் உங்களுடைய உணர்வுல போய் கரைஞ்சி 7 வயசுல உங்களுக்குள்ள, 7 வயசுக்கு முன்னாடி உங்களுக்குள்ள உருவான அந்த இன்கம்ப்ளீஷனை அழிச்சிரும். நல்லா ஆழமா புரிஞ்சுக்கோங்க. இது ஒரு சர்ஜரி மாதிரி தான். எந்த இடத்துல கட்டி இருக்கோ அந்த கட்டி வரைக்கும் கத்தி போயாகணும். எப்ப உங்களுக்கு இந்த இன்கம்ப்ளீஷன் ஆரம்பிச்சதோ உங்க வாழ்க்கையில அது வரைக்கும் என்னுடைய சக்தி உள்ள போய் வேலை செஞ்சாகணும். அப்ப மட்டும் தான் என்ன ஆகும், அந்த இன்கம்ப்ளீஷன்ற கட்டியை வெளியில எடுக்க முடியும்.
இன்கம்ப்ளீஷனால கேட்கறது இல்லை, கேட்காம விடுறதால இன்னும் இன்கம்ப்ளீஷன்ஸ் உருவாகுது. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி மனைவி பேசுவாங்க, கணவன் கேட்பாரு. ஆகி ஒரு 2 வருஷம் கழிச்சு கணவன் பேசுவார், மனைவி கேட்பாங்க. 5 வருஷம் கழிச்சு 2 பேரும் பேசிப்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்பாங்க. ஆழமா இல்ல, லிசனிங் கேட்டல் இல்லாமல் போவதனால்தான். நல்லா ஆழமா புரிஞ்சுக்குங்க. கணவனோ மனைவியோ நீங்க யாரோட வாழறீங்களோ அவங்களோட ஒரு தரம் இன்கம்ப்ளீஷன்ஸ் பில்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் இல்லை, இவ சொல்றதெல்லாம் பொய், இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் வேற, நோக்கம் வேற ஏதோ. கேட்டல் இல்லாததுனால இன்கம்ப்ளீஷன்ஸ் பில்ட் ஆகிட்டே போகுது, இன்கம்ப்ளீஷன்ஸ்னால கேட்டல் இல்லாம போகுது. அப்ப இது என்ன ஆகுது? ஒண்ணு இன்னொன்ன பாதிச்சுட்டே போயிட்டு இருக்கு. கேட்க ஆரம்பிக்கிறீங்களோ இன்கம்ப்ளீஷன்ஸ் கரைய ஆரம்பிச்சிரும். இன்கம்ப்ளீஷன்ஸ் கரைய ஆரம்பிச்சா கேட்க ஆரம்பிப்பீங்க. கேட்டல் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய முக்கியமான குணம். மனிதர்கள் இழந்துவிட்ட, நாம் இழந்துவிட்ட மிகப்பெரிய முக்கியமான குணம் கேட்டல். நல்லா புரிஞ்சுக்குங்க. நான் கேட்கறது அப்படின்னு சொல்லும்போது வெறுமனே ஒரு மியூசிக் கேட்கிற மாதிரி இல்லை. நீங்களா நினைக்கலாம், இல்ல சாமி நீங்க பேசுறத நான் இப்ப கேட்டுட்டு தானே இருக்கிறேன் அப்படின்னு. கிடையாது. நான் பேசுறது இப்ப நீங்க கேட்கறதா நினைச்சீங்கன்னா அது தவறு. நான் பேசுறத நீங்க கேட்கறதா நினைச்சீங்கன்னா அது மிகப்பெரிய பொய். ஏன்னா உங்களுக்குள்ள நான் பேசுறத மட்டும் நீங்க கேட்டுட்டு இல்ல, அது கூட சேர்ந்து ஏகப்பட்ட ஃபைல் இருக்கு. இவர் என்ன என்னவோ பேசிட்டே போயிட்டு இருக்காரு, இவர் சொல்றதெல்லாம் உண்மைதானா, என்ன சொல்றாருன்னு தெரியலையே, என் பக்கத்து வீட்டுக்காரம்மா சொல்லிச்சுன்னு வந்து உட்காந்துட்டேன், 4 நாள் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே, 4 நாளும் கண்ணை மூடிட்டே இருக்க சொல்லுவாங்களா, யோகா பண்ண சொல்லுவாங்களா, சாப்பாடு போடுவாரா போட மாட்டாரா, என்ன சொல்ல போறாரு. நான் பேசுறத மட்டும் நீங்க கேட்கறதில்ல, உங்களுக்குள்ள நிறைய அந்த இன்கம்ப்ளீஷனோட ரியாக்ஷன்ஸ் நடந்துகிட்டே இருக்கு. எத்தனை பேருக்கு இது புரியுது? அதனாலதான் என்ன சொல்றேன், அடுத்த ஒரு 4 நாட்களுக்கு மட்டும் அந்த இன்கம்ப்ளீஷன்ஸோட ரியாக்ஷன்ஸை கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா, நான் உண்மையிலேயே உங்களோட எதை பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேனோ அதை உங்களால் வாங்கிட்டு போக முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு அரசன்ட்ட போய் கத்திரிக்காய் வேணாலும் வாங்கிட்டு வரலாம், வைரம் வேணாலும் வாங்கிட்டு வரலாம். ஒரு அரசன் உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்கும் பொழுது ஒரு 10 கிலோ கத்திரிக்காய் கொடுங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லை அப்படின்னு கேட்டு அதுவும் வாங்கிட்டு போயிடலாம். இல்லை ஒரு பை நிறைய வைரம் கொடுங்க, அதுவும் கேட்டு வாங்கிட்டு போகலாம். எதை கேட்டு வாங்கிட்டு போறவங்க புத்திசாலிங்கன்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். வெறுமனே இன்கம்ப்ளீஷன்ஸோட, உங்களுக்குள்ள இருக்கிற இன்கம்ப்ளீஷன்ஸோட உட்காந்து கேட்டுட்டு இருந்தீங்கன்னா நான் என்ன அனுபவத்தை உங்களுக்குள்ள மலர வைக்கணும்னு நினைக்கிறேனோ அதை வாங்காமலே மிஸ் பண்ணிடுவீங்க. அந்த அனுபவம் நடக்கணும்னா நீங்க கம்ப்ளீட் லிசனிங்ல இருந்தாகணும், கம்ப்ளீஷன் இருந்தாகணும். ஏதோ ஒரு காரணத்தினால் ஒன்று கேட்டு தெரிந்து கொள்வதன் மூலமாக, இல்லை சில மனிதர்கள் புத்திசாலிங்க, அவங்களுக்குள்ளாகவே அவங்களால கரெக்டாக புரிஞ்சுக்க முடியும் எது சரி, எது தவறு, எது உண்மை அப்படிங்கிறத. ஒருவேளை உங்களால் உங்களுக்குள்ளேயே உங்களால் அதை தீர்த்துக்க முடிஞ்சாலும் நல்லது, தீர்த்துக்க முடியாததை கேட்டாவது தீர்த்துக்கோங்க. ஆனால் கம்ப்ளீஷனுக்கு வந்துட்டீங்கன்னா தான், இந்த கேட்டல் அப்படிங்கிற நிலைக்கு வந்துட்டீங்கன்னா மட்டும்தான் நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல என்ன பரிமாறிக்கொள்ளப்பட வேண்டுமோ அந்த பரிமாற்றம் நிகழும், அந்த உணர்வு பரிமாற்றம் நிகழும். இந்த கேட்டல் இல்லாமல் இந்த 4 நாள் இங்க உட்கார்ந்தீங்கன்னாலும் கூட, இல்ல 21 நாளும் வந்து இன்னர் அவேக்கனிங்ல உட்கார்ந்தீங்கன்னாலும் கூட, கேட்டல் நிகழாமல் எதுவுமே நிகழாது, எதுவுமே நடக்காது. நான் சொன்ன மாதிரியே எப்போ இந்த கிளாஸ் ஆரம்பிக்குதுன்னா நான் பேச ஆரம்பிச்சதுல இருந்து இல்லை, நீங்க கேட்க ஆரம்பிச்சதுல இருந்து. கிளாஸ் ஆரம்பிக்கலான்னு நீங்க முடிவு பண்ணா இப்ப வேணாலும் நீங்க ஆரம்பிச்சுக்கலாம். இல்ல 4 நாள், நாலாவது நாள் கடைசியில கூட நீங்க இன்னும் கிளாஸ் உங்களுக்கு ஆரம்பிக்காம இருந்துக்கலாம். எத்தனை பேர் கிளாஸ் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறீங்க? ஆரம்பிக்கலாமா? சோ இப்ப கிளாஸ் ஆரம்பிக்கிறது நீங்க தான் முடிவு பண்ணணும், நான் முடிவு பண்ண முடியாது. நான் பேசிட்டே இருப்பேன், அது என் லைஃப். இன்னைக்கு நீ இந்த 4 நாள் நீங்க இருப்பீங்க இந்த ஹாலில், 4 நாள் கழிச்சு இன்னொரு பேட்ச் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆனா இந்த செவருங்கெல்லாம் சாட்சி, தினந்தோறும் என் குரலை அதுங்க ஒலிச்சிட்டே இருக்கு. என்ன ஒரு நாள் தமிழ்ல, இன்னொரு நாள் இங்கிலீஷ்ல, இல்லை இன்னொரு நாள் ஹிந்தியில, லாங்குவேஜ் மாறும், முன்னாடி உட்காந்துருக்க நபர்கள் மாறுவாங்க. ஆனா நான் இந்த மேடையில் இருந்துகிட்டே தான் இருக்க போறேன், நான் பேசிக்கிட்டே தான் இருக்க போறேன். நான் கிளாஸ் எப்பவோ ஆரம்பிச்சிட்டேன், எப்பவுமே நடத்திட்டு இருக்கிறேன். உங்களுக்கு கிளாஸ் எப்போ ஆரம்பிக்குதுன்னா நீங்க கேட்க ஆரம்பிக்கும் பொழுது.